ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து நிவினும் குமரனும் வந்து என்னடா இவர் வந்து இங்கே எல்லாத்தையும் பிரச்சனை பண்ணுறாரே, நம்ம என்னடா பண்ணுறதுன்னும் போது அதுக்கு நிவின் வந்து சூப்பராக சப்போர்ட் பண்ணுறாருன்னா, விடுங்கண்ணா, இப்பயாவது வந்து காவேரி கூட சேர்ந்து விஜய் சேர்ந்து வாழட்டோன்னா, இப்போ நம்ம போய் எது பேசினாலும் இப்போ கோவமாக தான் தெரியும். எதாக இருந்தாலும் விஜயே பேசிட்டோன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. இப்போ நம்ம மாமாங்கெல்லாம் சேர்ந்துட்டோம், இப்போ அவரை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நம்மளுக்கு என்னென்ன உரிமை இருக்குது? வேண்டாம், எல்லாம் பெரியவங்களாவே பேசிக்கிட்டோன்ட்டு விஜய்க்கு வந்து நம்ம நிவின் வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாருங்க. ஏன்னா காவேரி மேலே இருக்கிற அன்பு வந்து இன்னும் நிவினுக்கு குறையல. ஏன்னா காவேரி இப்போ தனிமையில் இருக்கிறது வந்து நிவின் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அதோடு சேர்ந்து வாழட்டும் காவேரி, யார் எது சொன்னாலும் நம்ம காவேரிக்கும் விஜய்க்கும் சப்போர்ட் பண்ணோன்ட்டு அப்பா வேறு லெவலில் வந்து நிவின் வந்து சப்போர்ட் பண்ணுறாருங்க. உங்களுக்கு நிவினோட கேரக்டர் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். விஜய் வந்து ரொம்ப எல்லார்கிட்டேயும் சத்தமாக பேசின்னு இருக்கிறார்.